நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு புதிய மாற்றம் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. அரசு சார்ந்த அனைத்து சேவைகளிலும் ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஐடிஆர் மற்றும் பான் கார்டு விண்ணப்பத்தில் ஆதாருக்கு பதிலாக ஆதார் பதிவு எண் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வரவுள்ளது. ஆதார் பதிவு எண்ணை பயன்படுத்தி முறைகேடுகள் நடைபெறுவதை தவிர்க்கும் விதமாக மத்திய அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஆதாருக்கு விண்ணப்பிக்கும் பொழுது இருபத்தி எட்டு இலக்கம் கொண்ட ஆதார் பதிவு எண் வழங்கப்படும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐடிஆர் மற்றும் பான் கார்டு விண்ணப்பத்தில் இனி ஆதாருக்கு பதிலாக ஆதார் பதிவு எண் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு வரக்கூடிய அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.